அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஆறு, அமைதி நதிக்காலம். சூரிய குலத்தின் தலைநகரி, உனது நிழல் போன்ற காவலை நீங்கி செல்லுகிறேன். அதற்கான நோக்கம் என்ன என்பதை நீ அறிவாய். கடமை யாவையும் முடித்து வந்து உன்னை மீண்டும் காணும் வரமருள்வாய் என்று ராமன் அயோத்தி நகரிடம் வேண்டிக் கொள்ளுதல். பாடல் எண் அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு. சூரிய குலம் கொண்ட சூரியரின் திருநகரி, சீரியனின் நிழல் நீங்கி செல்லுகிறேன் தருநகரி. காரியமே நீ அறிவாய், கடமை நிறை வேறி வந்தே நேரியலை நினை மீண்டும் நேர்காணும் வரமருள்வாய். இதுவே அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். சூரிய குலம் கொண்ட சூரியரின் திருநகரி என்ற முதல் வரிக்கான விளக்கம். கதிரவ குலம் என்னும் சூரிய குலமானது தலைநகராக கொண்டிருக்கும் கதிர்குல மன்னர்களால் ஆளப்பட்டு வரும் எங்களுடைய தலைநகரமாகிய அயோத்தி மாநகரே திருநகர் என்று அழைக்கப்படும் வண்ணமாக செல்வம், வலிமை போன்ற அனைத்து வளங்களும் மிகுந்த எங்களுடைய மாநகரமே, சீரியனின் நிழல் நீங்கி செல்லுகிறேன் தருநகரி. இவ்வளவு நாட்களும் உன்னுடைய நிழல் போன்ற அந்த பாதுகாப்பில் நான் இருந்து வாழ்ந்தேன். ஒரு தருவானது, ஒரு மரமானது நிழல் கொடுத்து அனைவரையும் காப்பாற்றுவது போல் என்னை உன்னுடைய அன்பான பாதுகாப்பு என்னும் அரவணைப்பினால், நிழல் போன்ற அரவணைப்பினால் நீ இது நாள் வரையிலும் பாதுகாத்து வந்தாய். அந்த நிழல் போன்ற அரவணைப்பினை இன்று நான் நீங்கி செல்லுகிறேன். காரியமே நீ அறிவாய், கடமை நிறைவேறி வந்தே. காரியம் என்பது காரணத்தால் விளைவது, காரணம் என்பது நோக்கம். நான் இவ்வாறு உன்னை பிரிவதற்கான காரணம், நோக்கம் என்ன என்பதை நீ அறிவாய். கடமை நிறைவேறி வந்தே, கொண்டிருக்கும் கடமை யாவையும் நிறைவேற்றி மீண்டும் உன்னிடத்தில் வந்து நேரியலை நினை மீண்டும் நேர்காணும் வரமருள்வாய். நேரியல் என்னும் சத்தியத்தின் நேர்மையை தாங்கிக் கொண்டிருக்கும் நகரமாகிய எங்கள் அயோத்தி நகரமே, என்னுடைய தாய் போன்ற நேரிய சிந்தனை கொண்ட எங்கள் அயோத்தி மாநகரமே, உன்னை மீண்டும் நேரிலே காணக்கூடிய அந்த வரத்தினை எனக்கு நீ அருள்வாய். உன்னை நேரிலே காண்பது பெரிய வரம் போன்ற ஒரு அரிய வாய்ப்பு. அந்த வாய்ப்பினை எனக்கு மீண்டும் நீ தருவாய் என்று ராமன் அயோத்தி நகரிடம் வேண்டிக் கொண்டான். இதுவே அறுநூற்றி நாற்பத்தி இரண்டாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் அறுநூற்றி நாற்பத்தி மூன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி.